ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு பாரம்பரியமான இனிப்பு அவல் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அவல் வெல்லம் வச்சு சிம்பிளாக ஒரு 2 நிமிஷத்தில் டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். வாங்க இனிப்பு அவல் எப்படி செய்யறதுங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி Sharvini Samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பவுலில் 1 கப் அளவுக்கு அவல் சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு சிவப்பு அவல், லேசான அவல் எடுத்திருக்கேன். நீங்கள் லேசான அவலுக்கு பதிலாக கெட்டி அவலும் எடுத்துக்கலாம். கடாயில் இனிப்பு அவலுக்கு தேவையான வெல்லத்தை சேர்த்துக்கலாம். 1 கப் அவலுக்கு அரை கப் அளவுக்கு வெல்லம் கரெக்டாக இருக்கும். இதில் 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த வெல்லம் பார்த்தீங்கன்னா நமக்கு கரைஞ்சி வந்தாலே போதும், பாகுப்பதம் எதுவுமே பார்க்க வேண்டாம். இதில் 2 ஏலக்காயை தட்டி சேர்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ ஃப்ளேமை ஆஃப் பண்ணிட்டு இந்த வெள்ளைப்பாகை எடுத்து அவல்ல சேர்த்துடலாம். அடுத்து இதில் நெய்யில் வறுத்த 10 முந்திரி, 1/4 கப் அளவுக்கு துருவுன தேங்காய் சேர்த்துக்கலாம். அவல், தேங்காய், வெல்லம் எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இனிப்பு அவல் உங்கள் வீட்லேயும் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை எங்களோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம Sharvini Samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.